தெருவில் சில நாய்களை பார்த்துருப்போம். நல்லவங்களை பார்த்தா குலைக்கும், திருடனை பார்த்தா குலைக்காது. திருடிட்டு போனதுக்கு பிறகு போகிற வரைக்கும் குலைக்காமல் இருக்கும் அந்த நாய்ங்க. அதே போல் தமிழ்நாட்டிலையும் சில நாய்கள் இருக்குது. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராட்டத்தை தூண்டிவிட்ட என் கிறிஸ்தவ என்ஜிஓக்களை பார்த்தா குலைக்காது. ஸ்டெர்லைட் போராட்டத்தை தூண்டின அந்த கிறிஸ்தவ மிஷினரிகளை பார்த்தா குலைக்காது. இந்த பாம் வைக்கிற சில மர்ம நபர்கள் இருக்கிற அந்த அமைப்பை பார்த்தா குலைக்காது. ஆனால் இந்துக்களை பார்த்தா உடனே வேகமாக பாஞ்சி வந்து குலைக்க வந்துடும். ஏன்னா இப்படி இந்துக்களை பார்த்து குலைக்க குலைக்க இந்த நாய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டவிரோத கிறிஸ்தவ மிஷினரிகளும் தேச துரோக அந்த பாம் வைக்கிற கடத்தல்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா எரு எலும்பு துண்டு போடுவாங்கன்னு அந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு குலைச்சி குலைச்சி பேர் வாங்க ஆசைப்படும். அப்போ இதோட இந்த த இந்த நாயோட தரத்தை தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
தெய்வமே!
என்னடா
நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு. மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குனே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
நீ பாத்துக்கிறியா?
காலை நீட்டுனே, இப்படி வச்சுக்கினே.
அடடா, உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை தான் இருக்கான்.
சரி, நம்ம நாயை பற்றி பேசுகிற விட்டுட்டு மனுஷனை பற்றி பேச வருவோம். எதுக்கு சும்மா நாயை பற்றியே பேசிகிட்டே இருப்பானே. இந்த வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் சொல்லிட்டு ஒருத்தர், இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். ஆனால் உண்மையிலே வாஞ்சிநாதன் சொன்னாலே ஒரு தேசப்பற்றுள்ள சுதந்திர போராட்ட வீரர் அவர். ஆனால் இந்த சொல்லுவாங்களே விளக்கு மாத்துக்கு பேர் பட்டு கொஞ்சமான்ற மாதிரி இந்த வாஞ்சிநாதன்ற பேரை வச்சுட்டு இந்த வழக்கறிஞர் ஒருத்தர் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஸ்டெர்லைட்டு போராட்டத்துக்கு வந்து அந்த சட்டவிரோத செயலை தூண்டி விட்டவரை ப காவல்துறையால் கைது செய்யப்பட்ட குற்றவாளி இவர். நம்ம மதுரை ஆதீனத்தை வந்து மிரட்டிய வழக்கில் வந்து இவர் மேலே வழக்கு இருக்குது, மிரட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பரங்குன்றம் மலையில் வந்து மாமிசம் சாப்பிட்டு வந்து சரின்னு சொல்லிட்டு சொன்னவர் இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அதே போல் இந்த கள்ள உறவு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதிமன்றம் வந்து கள்ள உறவு குற்றமல்ல அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கும் பொழுது வேகமாக வந்து ஆதரவு தெரிவித்தவர் தான் இந்த அயோக்கிய சிகாமணி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கள்ள உறவு ஆதரிக்கிறவங்க நல்லவனாக இருக்க முடியாதுல்ல. உலகமே வியந்து திரும்பி பார்த்த முருக பக்தர் மாநாடு இந்து முன்னணி நடத்தும் பொழுது அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பயங்கரமாக ஊழையிட்ட குறைத்த அதில் வந்து இது ஒரு முக்கியமான நபர். என்னென்னா எல்லாரும் போய்ட்டு நம்ம குறைச்சி நம்ம பேர் வாங்கணும் நம்ம பேர் வாங்கணும் அப்போ தான் நிறைய எலும்பு துண்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குலைச்சிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய நினைவில் கமலஹாசனோ, ஏன்னா சனாதனத்தை அழிக்கிறது வந்து கல்வி ஒன்றே ஆயுதம் அப்படின்ட்டு அவன் ஒழுங்காக படிச்சிருந்தான்னா தெரிஞ்சிருக்கும். படிக்கிற காலத்தில் பொண்ணுக்கு முன்னாடி சுற்றிட்டு இருந்தவர் தான் kamalhaasan. அவருடைய சுயசரிதையிலே kamalhaasan எழுதியிருக்காரு. kamalhaasan சுயசரிதை இருக்குது. படிக்கிற காலத்தில் kamalhaasan வந்து அந்த நிர்வாண படங்களை பார்த்துட்டு இருந்தானாம்.
எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா.
செத்துருவாமா, விட்டா செத்துருவேன்.
அப்ப நீங்க கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்க போறீங்களாப்பா? நிறுத்தவே மாட்டீங்களா?
அவள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்து சொன்னாராம், அப்பா பார்த்தோன்னே புக்கை மறைச்சான்னு அப்பா கண்டுபிடிச்சிட்டாராம். ஒன்று அப்பா சொன்னாராம்,
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
இதை வந்து படத்தில் பார்த்தா நல்லா இருக்கும், நேரில் பார்த்தா ஏன்டா பார்த்தோன்னு ஆயிரும் உனக்கு அப்படின்ட்டு. அவன் எப்படிப்பட்ட தகப்பனாக இருந்திருப்பான் பார்த்துக்கிடுங்க. தருதலை பைபிளில் உடனே kamalhaasan சொல்கிறான், எனக்கு நேரில் பார்த்தப்பறம் இன்னும் நிறையா பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு தரங்கட்ட குடும்பத்தில் பிறந்த தரங்கட்ட நபர் வந்து தரங்கட்ட நபர்களுக்கு சனாதனம் பிடிக்காது, kamalhaasanுக்கு பிடிக்காது, வைரமுத்துவுக்கு பிடிக்காது, தாத்தாவுக்கு வந்து நாலு பொண்டாட்டி, அப்பனுக்கு வந்து அப்பா வந்து அடுத்த ஒரு செய்தி வாசிப்பாளினை தள்ளிட்டு விரட்டிட்டு போன கதை வந்து உலகிற்கே தெரியும். அதனால தான் அடிபட்டு வாய்க்கூட கோணிக்கிட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பையனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவரெல்லாம் வந்து மலேரியா டெங்கு மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துட்டு இப்போ இந்தியா முழுக்க ஓடிட்டுருக்கார் கோர்ட்டுக்கு. என்னை இங்கே கூப்பிடாதீங்க, அங்கே கூப்பிடுங்க, எங்கே கூப்பிட எங்கே கூப்பிடாதீங்க டைப்பில் இந்த பொன்முடி போன்ற இந்த நபர்கள்லாம் இந்து மதத்தை எதிர்த்து குறைத்தால் எலும்பு துண்டு கிடைக்கும் அப்படின்னு குறைச்சிட்டு இருக்காங்க. நான் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு வர்றேன். இந்த மாதிரி நாய்களை ஃபஸ்ட்டு அடித்து விரட்டிருந்துன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த மாதிரி தொல்லைகள் வந்திருக்காது. ஆனால் நம்ம என்ன செய்யணும், அடிக்கப்படணும் இந்த கூட நம்ம கூட சொல்லுவோம்பா, அது ஏதோ தெரியாமல் குலைக்குது, அதை பேச்சு விரட்டிகிட்டு இருக்க, அது ஏதோ குட்டி நாய்ப்பா, அதை உடுப்பா, அது ஒரு வாயில்லாத ஜீவன்ப்பா, இப்படி பேசி பேசி இந்த நாய் இன்னைக்கு வந்து வெறி பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த வெறி பிடித்த நாய்களை நம்ம அடையாளம் கண்டுக்கிடணும். இல்லைன்னா நாளைக்கு நம்மளை கடிச்சு கிடிச்சி வச்சுருந்துச்சுன்னா நமக்கு நோய் வந்துடும். இந்த வெறி பிடித்த நாய்களை நம்ம இந்த தமிழக அரசு இப்போ திட்டம் கொண்டு வந்திருக்குன்றாங்க, கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஏதாவது ஒன்று பண்ணி இந்த நாய்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றணும். நம்ம வந்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்க முடியாது, கடவுள்கிட்ட கேட்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்ப்போம்.